அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக சுக்கிரன் குரு இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா, தே தேவர்களுக்கு தலைவன் வந்து குரு, அசுரர்களுக்கு தலைவன் வந்து சுக்கிரன். இப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில், ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குரு சுக்கிரன் சேர்வை சேர்க்கை இருந்தாலோ, குரு சுக்கிரன் வந்து நேருக்கு நேர் பார்த்தாலோ, இவ்வளவுதான். இப்படி மட்டும் எடுத்துக்கிடுங்க. அது ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கெல்லாம் போகாதீங்க. இந்த இந்த கான்செப்டுக்கு இதுதான். குரு சுக்கிரன் சேர்க்கை பார்வை இருந்தால் என்ன செய்யும்னா, கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள் வந்து பிரச்சனை உண்டு. கணவன் மனைவிக்குள் வந்து பிரச்சனை உண்டு. இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையுடைய இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, பெண் வந்து எப்பயுமே ஸ்டாண்டர்டா இருக்கும். குரு சுக்கிரன் வந்து உங்க ஜாதகத்துல சேர்ந்துருச்சுனாலோ நேருக்கு நேர் பார்த்துருச்சுனாலோ அந்த வீட்டில் பெண் ஆதிக்கம் தான் வலிமையானது, உறுதியா வலிமையானது, அந்த மாற்றமே கிடையாது. ஆம்பளை என்ன சொல்றான்னா, இருப்பாரு, ஆனால் அந்த அம்மாவை மீறி வந்து ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்து இது நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பெண்ணுக்கு பிளஸாக வந்து இருப்பது நன்மை. வரம்பு மீறி போனால்தான் பிரச்சனை. வரம்பு மீறி போகாமல் வந்து அந்த பெண் வந்து நிர்வாகத்திலும் போக்குவரத்திலும் எல்லாத்திலும் சரியாக இருக்கிறாள் அப்படின்னா ஆணுக்கு கொஞ்சம் வந்து என்ன சொன்னா பிரச்சனை கம்மி தானே அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். எந்த ஒரு கிரகத்தையும் வந்து ஒரு சேர்க்கை என்பதை, ஒரு பார்வை என்பதை வந்து ஒரே கண்ணத்தோடு தப்பு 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 தப்புன்னு பார்க்கவே கூடாது. தப்பு தப்புன்னு பார்க்கக்கூடாது. அப்ப அது யாருக்கு நன்மையா? அது பிறப்போடைய கர்மா. அந்த பிறப்போடைய கர்மாவை வந்து நம்ம என்ன செய்யணும்? ஏத்துக்கொண்டு அதன் மூலமாக வருகின்ற ஆகுதியை வந்து என்ன சொன்னாங்க, யார் மூலமாக வந்த வீட்டுக்கு பணம் வந்தானே, பொண்டாட்டி மூலமா வந்தான்னு புருஷன் சாப்பிட்டுக்கிட வேண்டியதான், புருஷன் மூலமா நல்லா வந்துச்சுன்னா பொண்டாட்டி அனுப்பிச்சுக்கிட வேண்டியதான். இதுதானே இங்க பிரச்சனை வரப்போகுது. சாட்டா என்ன சொல்றா, குரு சுக்கிரன் சேர்க்கை இல்லற வாழ்க்கை பிரச்சனை, ரைட்டு ஓகே. இல்லற வாழ்க்கை வந்து அதுக்காக குரு சுக்கிரன் சேர்க்கை தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் நிறைய குரு சுக்கிரன் சேர்க்கை பார்வையெல்லாம் இருக்கத்தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. அது வந்து என்ன சொன்னா ஒரு கர்ம வினை. அது கர்ம வினை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம் என்னன்னா, அந்த கர்ம வினை என்பது வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம வந்து அதை இப்படித்தான் இருக்கணும். எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தது என்று சொன்னால் அவள் வலிமையாக தான் இருப்பாள். ஆனால் ஆணுக்கு குரு சுக்கிரன் சேர்க்கை என்பது அவர் எவ்வளவு தாற்பயமுடைய கெட்டிக்காரனாக இருந்தாலும் கடைசியில் அந்த குடும்பத்திற்காக, அந்த பெண்ணுக்காக, சூழ்நிலைக்காக அவர் வந்து கொஞ்சம் இறங்கிடுவார். இறங்க வச்சிரும் இறங்க வச்சிரும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இப்ப எங்க முடியுது, இப்ப என்ன செய்யுதுன்னு நினைக்கிங்க? சுக்கிரன் குரு சேர்க்கை அப்படின்னு சொல்லி சேர்க்கை என்பது பெண்ணை வலிமைப்படுத்திடும். ஜாதகரை என்ன செய்யும்? அணைந்து போக வைக்க வேண்டிய ஆண் அணைந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் அது செஞ்சிட்டு இருக்கு. ஆனால் வந்து இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை இருப்பவர்கள் பிரபலமாக இருப்பார்கள்.
உலகத்தில்.
ஆண் வெளி உலகத்துல வீட்டுக்குள்ள வந்து என்ன சொன்ன, வந்தாரா, சாப்பிட்டாரா, படுத்தாரா, ரைட் ஓகே ரைட்டா விடு அப்படின்றவாங்க. ஆனால் வெளி உலகத்தில் வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருப்பவர்கள் கண்டிப்பாக ஒரு பிரபலமாக இருப்பார்கள். என்ன காரணம்? அவர்களுக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இருக்கு. ஏன்னா தேவகுருவும் அசுரகுருவும். அப்ப தேவகுரு என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா காலபுருஷனுடைய ஒன்பது குடையவர். அசுரகுரு என்று சொல்லக்கூடியவர் வந்து காலபுருஷனுக்கு ரெண்டு குடையவர். இவர்களுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் உண்டு. ரெண்டு ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா சுக்கிரனுக்கு ரெண்டு ஏழு ஆதிபத்தியம், குருவுக்கு ஒன்பது பன்னெண்டு ஆதிபத்தியம். இந்த நபர்கள் வந்து வெளி உலகத்தோடைய ராஜாக்கள் ஆண்கள் அப்படின்ட்டான். ஆண்களுக்கு இருந்தால் வெளி உலகத்தில் வந்து இவர்கள் கிங்கு. உள்ள வந்து என்ன சொல்றான்னா இவர்கள் அமைதியாக இருந்தார்கள் என்று சொன்னால் சண்டை சத்தம் வராது, அமைதியா போயிடணும். வெளி உலகத்துல நீ என்ன வேணாலும் வந்து என்ன சொல்லலாம் சக்சஸ் பண்ணு, அது உனக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா வெளி உலகத்தின் ராஜாக்கள் தான் சுக்கிரன் குரு சேர்க்கை உள்ளவர்கள். ஆணுக்கு மட்டும். பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா அடுப்பாங்குடத்தின் கதாநாயகி, அவளை யாராலையும் நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா இப்படித்தான் எனக்கு தெரிஞ்ச ஜோதிடம் சொல்கிறது. அடுப்பாங்குடத்தின் கதாநாயகி வந்து வலுத்து விட்டான் என்று சொன்னால் என்ன சொன்னான்னா இவருக்கு சோறு வரும், எல்லாம் கிடைக்கும். ஆனா கடைசியில நான் சொன்னதாண்டா நடக்கும், நீ சொன்னது நடக்காது அப்படிங்கிறத இவர் அதுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு மனோநிலைக்கு வந்துருவார். அப்ப இந்த சுக்கிரன் குரு சேர்க்கை என்பது என்னது? பாதலட்சுமி யோகம்.
பாதலட்சுமி யோகம். அந்த பெண் எந்த வீட்டுக்கு போய் வந்து என்ன சொன்ன விளக்கு விளக்கேத்திட்டு வந்தாலோ, ஒரு குழந்தை ரிதுவாகி விட்டது, கொஞ்சம் வசதியான பார்ட்டி, இந்த பெண்ணுக்கு வந்து பாதலட்சுமி யோகம் இருந்தது என்று சொன்னால் முதல்ல வந்து என்ன சொல்றேன்னா அந்த வீட்டுல வந்து இந்த பாலும் பழமும் கொடுப்பாங்க ரிதுவான குழந்தைக்கு. அதை கொடுத்து விட்டான அந்த குழந்தை வந்து ஜே ஜேன்று. ஆணுக்கு வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தா அவன் எந்த வீட்டுல போய் உட்கார்ந்தாலும் என்ன விருத்தி ஆயிரும். ஏன்னா பாதலட்சுமி யோகம். இவர் வெளி உலக கதாநாயகன். அந்த அம்மா வந்து என்ன சொல்றான்னா எல்லா விதத்திலும் என்ன சொன்னா தன் வீடு அடுத்த இடத்துல போய் வந்து நின்றது என்று சொன்னாலே அங்கே அந்த வீடு வந்து விசேஷமாக மாறிவிடும் அப்படின்னு இப்படித்தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்த குருமார்கள் சொல்லி கொடுத்தாங்க. இது சில இடத்துல பிரச்சனை, அது இது இது எப்படிங்கிறத தெரியாம வந்து என்ன எல்லாருமே கொஞ்சம் பிரச்சனையில மாட்டிக்கிடுவாங்க, கஷ்டப்படுவாங்க, சங்கடப்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லி. அதாவது தெரியாதது, அதாவது வந்து எது ஒன்றுமே ஒரு கிரகம் நெகட்டிவாக இருந்தால் அது பிளஸா மாத்துவதற்கு ஜோதிடத்தில் வழி இருக்கிறது. இது ஆகாது அப்படின்னு சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. எதை வேண்டுமேனாலும் ஜோதிடத்தில் வந்து நாம எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விதிகள் வந்து எல்லாமே மனித வாழ்க்கையில் வந்து மனித உயிர்கள் வந்து கஷ்டப்படத்தான் பிறந்ததுன்னு யார் சொன்னா, அவனுக்கு வந்து அந்த அறிவு ஜீவி என்று சொல்லக்கூடிய குருவை மதித்தான் என்று சொன்னால், அறிவு ஜீவி என்று சொல்ல குருவை மதித்தான் என்று சொன்னால், திருமணத்திற்கு பின் பெண்ணை வந்து தாயாக மதித்தான் என்று சொன்னால் இவனுக்கு எல்லா சம்பத்து வரும். இவன் அதை செய்யறது இல்லை. இந்த காலத்துல இப்ப இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்ன, குருவை வந்து சண்டைக்கு கூப்பிடுறான், பொண்டாட்டியை மதிக்கிறது இல்லை. அப்புறம் இவனுக்கு என்ன யோகம் வரும் அப்படின்னா ரெண்டு ஏழு கெட்டு போயிடும். சுக்கிரனை வந்து எவன் வந்து பெண்ணை மதிக்கவில்லை என்று சொன்னால் ரெண்டு ரெண்டு ஏழு கெட்டு போயிடும். ரெண்டு ஏழு என்பது தன குடும்பமும் ஏழு திருமணமும். குருவை மதிக்க வேண்டும் என்று மதிக்கவில்லை என்று சொன்னால் ஒன்பது பன்னெண்டு உனக்கு சோழி முடிஞ்சது. ஒன்பது என்பது பாக்கியம், பன்னெண்டு என்பது அயன சயன போகஸ்தானம், பத்து ரூபா மிச்சம் வைக்கிற இடம், உனக்கு நிம்மதியான தூக்கம். அப்ப எல்லா மனிதருக்குமே இந்த சுக்கிரன் குரு சேர்க்கை உணர்த்துவது இவர்கள் போன பிறப்பில் வந்து இந்த போராட்டத்திற்கு காரணம் என்ன சொல்றான்னா, மனைவியாக இருந்தால் புருஷனை மதிக்கல, குருவை மதிக்கல.
கணவனாக இருந்தால் பொண்டாட்டியை மதிக்கல, தனக்கு சொல்லி கொடுத்த வாத்தியாரை மதிக்கல, இவங்க செஞ்ச பாவம் இதுதான். இப்ப நாள் என்ன சொல்றான்னா, நீங்கள் உங்களுடைய சுய உணர்வு என்று சொல்லக்கூடிய ஒன்றை சிந்தனை பண்ணுங்க. உங்க ஜாதகத்தில் வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன சொன்னா, கணவனை மதியுங்கள். கணவருக்கு இந்த மாதிரி இருந்தால் மனைவியை நன்றாக மதியுங்கள். உங்களுக்கு பிரச்சனை என்பது என்ன சொன்னா, உங்களுக்கு அறிவு சொல்லுகிறவர்கிட்ட தான் பிரச்சனை வந்து. உங்களுக்கு அறிவு சொல்லுகிறவர்கிட்ட போய் வந்து நீங்க பிரச்சனை பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய சாபம் குரு, அது வாழ்நாள் ஃபுல்லா வந்து உங்களால தீர்க்க முடியாது. அது உங்க பிள்ளைகளையும் பாதிக்கும், கண்ணு முன்னாலே பார்த்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப குரு சுக்கிரன் சேர்க்கை என்பது பெண்ணுக்கு யோகமானது. ஆண் தாழ்ந்து போக வேண்டிய நிலைமை குடும்பத்திற்கு உள்ளே நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதே ஆண் வெளி உலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, புற வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அப்ப புற வாழ்க்கையை நல்லா வச்சுட்டு என்ன சொன்னா, அக வாழ்க்கையில ஒடுக்கிக்கிட்டு உட்கார்ந்துடணும். பெண்ணுக்கு என்னன்னா வந்து அக வாழ்க்கையில வந்து கிங்காத்தான் இருக்கும், புற வாழ்க்கையில நல்லா தான் இருக்கும். பெண்ணுக்கு சாதகமாக இருக்கிறது, ஆணுக்கு வந்து உள்ளே பாதகமும் வெளியே சாதகம் இருக்கிறது. பெண்ணுக்கு ஒட்டுமொத்தமாக நன்றாக இருக்கிறது. இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா? ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு எல்லாரும் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு போனதுனால உங்களுக்கு எல்லாருமே எனக்கு குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கு, நான் நல்லா இருக்கல அப்படின்னு எல்லாம் சொல்லி வச்சோம். ஒரு இது ஒரு ஜோ ஒவ்வொன்றுக்கும் பிளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. பிளஸை எப்படி மைனஸால சரி பண்ணணும், மைனஸை எப்படி பிளஸால சரி பண்ணணுங்கிற விவரம் தெரியாமல் தான் நம்ம திண்டாடுகிறோம். உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா, சென்டர் ஹாலில் தேவாங்கு படம் இருக்கு இல்லையா, பஞ்சாங்கத்துக்கிடுங்க, தேவாங்கு படம் இருக்கு இல்லையா, தேவாங்கு படம், அந்த தேவாங்கு படத்தை நீங்கள் கண்டிப்பாக வைத்தீர்கள் என்று சொன்னால், தேவாங்கு படம் வந்து வச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். யார் பார்த்தீங்களா? இது தேவாங்க படம். இதை யார் ஒருவர் சுக்கிரன் குரு சேர்க்கை இருக்கின்றவர்கள் இந்த தேவாங்கு படத்தை வந்து, ஏன் சார் நீங்க இதெல்லாம் வச்சிருக்கீங்கன்னா வந்து நமக்கு அந்த மாதிரி அமைப்பெல்லாம் உண்டு. அதனால வந்து என்ன சொல்றான்னா, அப்படி இருந்துமே முப்பத்தி நாலு வருடங்களை வந்து நான் கடந்து விட்டேன். இதெல்லாம் எனக்கு அனுபவங்கள் உண்டு. அப்படிங்கிறதுனால தேவாங்கு படத்தை வைத்திருந்தால் மனைவி நமக்கு கட்டுப்பட்டு விட்டுருவாங்க, கட்டுப்பட்டுருவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் அப்படி கிங்காத்தான் இருப்பாங்க. அதனால தேவாங்க படமே தீர்வு. இதை நல்லா வந்து நெட்டில் போய் வந்து என்ன சொல்றேன்னா பிரிண்ட் எடுத்து நீட் பண்ணி வீட்டில் எந்த இடத்துலயாச்சும் ஒரு இடத்துல பார்வையில் படும்படி விட்டு வைங்க. இன்னொன்று, தேவாங்கை பார்த்தால் பணம் வரும்.
தேவாங்கை இன்னமும் நிறைய பேர் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அரசாங்க தண்டனைக்குரியது, ஏன்னா அரசு தண்டனைக்குரியது. இருந்தாலும் தேவாங்கை பார்த்தால் பணம் வரும், சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், சுக்கிரனுடைய தோஷத்தை போக்கக்கூடியது என்று குரு சுக்கிரன் இணைவு ஒரு விதத்தில் ஒரு நன்மையும் ஒரு விதத்தில் தீமையும் இருக்கிறது. இது ஒட்டுமொத்தமா என்ன சொல்றான்னா, ஒரு பக்கம் அடி, ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் வந்து என்ன சொல்றான்னா தீமை, இன்னொரு பக்கம் வந்து பிளஸ், இப்படிங்கிற ஒரு லெவல் இருக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சால்வேஷன் பண்ணக்கூடிய விஷயம்தான். குரு சுக்கிரன் சேர்க்கை பாதலட்சுமி யோகம் என்ற ஒரு யோகம் உண்டு. அந்த யோகத்தை வந்து எங்க போனாலும் என்ன சொன்னாலும், ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா நீங்க போன இடம் வந்து வளரும். ஆமா, ஆண்கள் போய் கால் வச்சான்னா வளர்ந்துரும், பெண்கள் போனாங்கன்னா கால் வளரும், நன்றாக இருக்கும். ஒரு பால் காய்ச்சற வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னான்னா வந்து இந்த மாதிரி பெண்கள் வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை உடையவர்களை போய் கூப்பிடுங்க. கூப்பிட்டு வந்தேன்னு சேர்க்கா, முதல்ல உப்பும் மஞ்சளும் நீங்க வாங்கிட்டு வாங்கக்கா அப்படின்னு சொல்லுங்க, வந்துருவாங்க. வந்துட்டு காய்ச்சுங்கக்கா அப்படின்னு சொல்லுங்க. செல்வம் மிளிரும் என்று கூறி தீர்வு தேவாங்க படம் தான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.